Nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ பூர்ண புஷ்கலாம்பாள் சமேத கழனிலப்ப ஐயனார் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் ஆடி திருவிழா கடந்த 3ஆம் தேதி காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருக்கல்யாணம் நடைபெற்றது. இதில் ஸ்ரீ பூர்ண புஷ்கலாம்பாள் சமேத கழனியப்ப ஐயனார் வசந்த மண்டபத்தில் எழுந்தருளினார். அங்கு சிறப்பு ஹோமங்கள், மாலை மாற்றும் நிகழ்வு, காப்பு கட்டுதல், கன்னிகா தாரணம், வஸ்திரம் சாத்துதல், பூணூல் அணிவித்தல் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கிராம மக்கள் சீர்வரிசை எடுத்து வர சிவாச்சாரியார் வேத மந்திரம் முழங்க மாங்கல்ய தாரணம் நிகழ்ச்சி நடைபெற்றது.
கல்யாணம் பண்றோம் அப்படிலாம் கிடையாது.
அப்பேற்பட்ட இந்த உடலில் ஒவ்வொரு மனிதனின் இடப்பாகத்தை
சுவாமியானவர் கிரியாசக்தியாக இருப்பார், வலது பாகத்தில் இருக்கிற சுவாமியானவர் ஆத்மசக்தியாக இருப்பார். அப்ப பூர்ணமாக இதோட அர்த்தம் என்னன்னா பரிபூர்ணமாக.
அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.
नमो वयं वैश्रवणाय कुर्महे त्वमेकामाङ्गमगामायमह्यं कामेश्वरो वैश्रवणो ददातु कुबेराय वैश्रवणाय महाराजाय नमः। श्री पूर्णपुष्कलाम्बिका समेत कलनीय पय्यनार स्वर्णपुष्पमन्त्रपुष्पं समर्पयामि।
தேவிகானப்பிரியாய தேவிகானமுதாரியா.
श्रीचक्रराज सिंहा सर्वत्याप्ते।